மகர ராசி லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சனி, குடும்பாதிபதி சனி, ஏழாம் பாவாதிபதி சந்திரன், பதினொன்னாம் பாவாதிபதி செவ்வாய். இந்த மூணு பேர்ல இவருடைய ஜாதகத்துல மத்த ரெண்டு பேரை விட சந்திரன் செவ்வாய் விட சனி கிரகம் நல்லா வலுப்பெற்று நிக்குதுன்னு வச்சுங்க. அப்படி இருந்தா இவங்க வாழ்க்கை துணையோட குணம் எப்படி இருக்கும்? இந்த சனி கிரகம் வலுப்பெற்று ஒருத்தர் ஜாதகத்துல இருந்தா, சனி கிரகம் நல்ல நிலையில அமைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு சனி அந்தரத்துல வந்து மேரேஜ் நடக்கும். அந்த சனி பலம் பெற்றா அவர் கண்ட்ரோல்ல தான் எல்லாமே. இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்து தன்னலம் கொண்டவங்களா இருப்பாங்க. அது சுயநலத்துக்கு நான் தன்னலம் பேர் மாத்திக்கிட்டேன். இவங்களுக்கு அமைய வாழ்க்கை துணை வந்து தன்னலம் கொண்டவராக இருப்பாங்க, ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. இவர் வந்து இந்த ஜாதகர் வந்து அதிக பணத்தை செலவு செய்ய வாழ்க்கை துணை ஒத்துக்க மாட்டாங்க. இவர் செய்யறதுக்கு அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா இவங்களோட குடும்பத்தோட பாரம்பரியத்தை காப்பாத்துவாங்க, பழக்க வழக்கங்களை வந்து காப்பாத்துவாங்க. அதை அப்படியே கடைபிடிச்சு குடும்பத்தோட பாரம்பரியம் பழக்க வழக்கத்தை அப்படியே கடைபிடிச்சு அப்படியே வாழ்க்கை நடத்துவாங்க. அந்த அந்த பழைய காலத்து பாரம்பரியமும் பழக்க வழக்கமும் அந்த சனி வந்து காப்பாத்தி அப்படியே அவங்களை நடத்த வச்சிருவாரு. அதே மாதிரி இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, சனி வந்து பலமா இருந்து நல்லபடியா இருந்தாருன்னா எப்போ அந்த வாழ்க்கை துணை சுறுசுறுப்பா இருப்பாங்க. அது உண்மை. சனி மந்தகாரகன்னு சொல்ல முடியாது. சுறு இடைவிடாம ஒரு செயலை செய்யணும்னா அவர் ஜாதகத்துல பலமா இருந்தா இடைவிடாம செய்யவும் வைப்பாரு. அது நிதானமா வெற்றிகரமா செய்ய வைப்பாரு.